Peralai நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்மோடு பேசுவதற்காக பத்திரிகையாளர் திரு சத்யராஜ் அவர்கள் இணைந்திருக்கிறார். அவரோடு பேசலாம். ஐயா வணக்கம்.
வணக்கம்.
rss உடைய அலுவலகம் நூற்றம்பது கோடியில் கட்டி முடிச்சிருக்கிறாங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. டெல்லியில் கட்டப்பட்டிருக்குது. rss பொறுத்த வரைக்கும் ஒரு வந்து ரெஜிஸ்டர் பண்ணாத ஒரு அமைப்பு. அதுக்கு எப்படி நூற்றம்பது கோடிக்கு கட்டுமானம் பண்ணுற அளவுக்கு ஒரு வசதி இருக்குது? அது எப்படி அவங்க டெவலப் பண்ணிட்டு எடுத்துகிட்டு போகிறாங்க?
rss உண்மையிலே ரொம்ப ஒரு கான்ஸ்பிரசியான ஒரு அமைப்பு தான். அவங்க பார்த்தீங்கன்னா ரெஜிஸ்டர் பண்ணாத அமைப்பு அப்படின்னு ரெண்டாயிரத்தி பதினெட்டுலேயே பிரகாஷ் அம்பேத்கர் நேரடியாகவே ஒரு பத்திரிகையாளர் சந்திப்பிலே சொன்னார். ஒரு ரெஜிஸ்டர் பண்ணப்படாத அமைப்பாக இருக்குது rss இன்னைக்கு வரைக்கும் இன்கம் டேக்ஸ் கட்ட மாட்டேங்கிறாங்க, இதனுடைய ஃப்ளக்சுவேஷன், இதனோட ஃபண்ட் ஃப்ளக்சுவேஷன் எப்படி இருக்குது, இது மாதிரியான கேள்விகள் முன் வச்சிருக்காங்க. ரீசெண்டாக பார்த்தீங்கன்னா இந்த ராமர் கோயில் விவகாரம் வந்துச்சு இல்லையா, ராமர் கோயில் கட்டலாம் அப்படின்னு உச்சநீதிமன்ற தீர்ப்பு கொடுத்த உடனே ராமர் கோயில் இவங்க கட்டினாங்க இல்லையா, அப்போ அங்கிருந்த பிளாட் ஒரு பிளாட்டை வந்து ரெண்டு கோடிக்கு வாங்கி பதினெட்டு கோடிக்கு கைமாத்தினாங்க.
ஓ,
அதையும் செஞ்சது rss ல இருந்த முக்கியமான ரெண்டு தலைவர்கள் தான். அப்பவே இந்த கான்ட்ரவர்சி வந்துச்சு, இது rss க்காக வாங்கி விற்கப்பட்ட நிலமா அப்படின்னு ஒரு கேள்வி வந்துச்சு. ரெண்டாவது, rss பேர்ல நடக்கல, அவங்களுக்கு அக்கௌண்ட்டே இல்லை, அவங்க ரெஜிஸ்டரே பண்ணப்படலை, அவங்களுக்கு டேக்ஸ் கட்ட மாட்டேங்கிறாங்க அப்படிங்கிறத Congress உடைய செய்தி தொடர்பாளர் பவன்கேர் அவரே வந்து முன் வச்சார்.
பவன் கேரா.
அவர் வந்து அந்த டயலாகை வந்து முன் வச்சு அதை பத்திரிகையில் ஒரு டிஸ்கஷனாக மாற்றினார். இது தொடர்ச்சியாக எல்லாருமே விவாதிச்சுட்டு கூடிய விஷயம் என்ன அப்படின்னா, rss ஒரு ரெஜிஸ்டர் பண்ணப்படாத அமைப்புக்கு எப்படி இவ்வளோ சொத்துக்கள் இருக்குது அப்படிங்கும் போது தான் ஒரு பெரிய ஆச்சரியம். இப்போ சமீபத்தில் டெல்லியில் கட்டியிருக்க பில்டிங் வந்து ஒரு நூற்றம்பது கோடி செலவு அப்படிங்கிறாங்க. ஏற்கனவே இருந்த பில்டிங்கை ரெண்டு ஃப்ளோர் இருந்துச்சு, அதை இடிச்சுட்டு பெருசாக கட்டியிருக்காங்க. எல்லா வசதியோட லைப்ரரி, நீங்கள் வந்து ஆடிட்டோரியம், முந்நூறு ரூமு, ரொம்ப எக்ஸ்ட்ராடனரியாக கட்டியிருக்காங்க.
அது ஒரு செய்தி படிச்சுங்க ஐயா. அயோத்தி ராமர் கோயிலுக்கு வந்துட்டு யார் வந்துட்டு போராட்டம் முன்னெடுத்தாங்களோ அவருடைய பேரில் ஒரு ஆடிட்டோரியம் கட்டப்பட்டிருக்கதா ஒரு செய்தி படிச்சது.
ஆமாம், அது செஞ்சுருக்காங்க தான். அதில் முக்கியமான விஷயம் என்னென்னா, இது ஏன் டெல்லியில் கட்டப்பட்டுச்சு, ஏன் நாக்பூரில் இல்லை அப்படிங்கிற ஒரு கேள்வி வருது. நாக்பூர் தான் அவங்களுடைய தலைமையகம். ஆனால் நாக்பூர் அப்படிங்கிற பொறுத்த வரைக்கும் எப்பவுமே ஏதோ ஒரு ரீஜனல் பேஸ்டாக rss இருக்கிற மாதிரியே அவங்களுக்குள்ள ஒரு ஃபீல்.
ஓகே
அது ஒரு ரீஜனல், ஒரு மராத்தி, ஆனால் அதுதான் உண்மை. மராத்தி சித்பவன் பிராமின் தான் அதை கட்டுப்பாட்டில் வச்சிருக்காங்க. ஸோ அதை இருக்கிற மாதிரியே ஒரு ஒரு பேர் இருக்கிறதுனால இவங்க என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, ஒரு டெல்லி பேஸ்டாக ஒரு ஹெட் ஆஃபீஸாக அதை எல்லாரும் வந்து ஒரு ஒரு ஜனநாயக அமைப்பு. அப்போ நீங்கள் rss பில்டிங் அப்படின்னு நம்ம கண்ணுக்கே தெரியாது. ஸோ இப்போ அந்த இடத்துக்கு மாற்றுறாங்க. அதே டெல்லியில் இப்போ இவங்க நம்ம பாஜக ஒரு ஆயிரம் கோடிக்கு ஒரு பில்டிங் கட்டியிருக்காங்க.
ஓகே
rss பாஜகவினுடைய தலைமை அலுவலகம் ஆயிரம் கோடி அந்த செலவு.
ஓகே
உலகத்திலேயே அதிகமாக செலவு பண்ணி கட்டப்பட்ட கட்சி ஆஃபீஸாக தான் amit shah வும் மோடி தான் திறந்து வச்சாங்க. அது அவங்களே சொன்னாங்க ப்ரெஸ் மீட்ல. ஸோ இப்போ இந்த rss எப்படி இயங்குது, rss கட்டுமானம் அப்படிங்கிறது சங் பரிவார் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த சங் பரிவார் அப்படிங்கிறது எல்லா விங்குக்கும் பல அமைப்புகள் இருக்கும். இப்போ பொலிட்டிக்கல் விங் அப்படின்னா ஒரு காலத்துல இந்த rss ஒரு பொலிட்டிக்கல் விங்காக ஜனசங் இருந்துச்சு. இப்போ பாரதிய ஜனதா பார்ட்டி இருக்கு. காஷ்மீர்ல ஒரு தனி பார்ட்டி ஒன்று வச்சிருந்தாங்க. அது அப்பவே இப்போ நைன்டிஸ் ஃபிஃப்டிஸ்லேயே வச்சிருந்தாங்க. அது அது மூடப்பட்டுருச்சு. ஸோ இப்போ பொலிட்டிக்கல் விங்காக அவங்க ஒரு ஸ்ட்ராங் ஹோல்டாக அவங்க எதாவது வச்சிருக்காங்க அப்படின்னா பா பாரதிய ஜனதா வச்சிருக்காங்க. இது மட்டும் இல்லாமல் நீங்கள் பார்த்தீங்கன்னா அவங்களுடைய ரிலீஜியஸ் விங்காக விஹெச்பி அமைப்பு தெரியும், விஸ்வ ஹிந்து பரிஷத். இந்த கோயில்கள்லாம் இடிக்கிறது, இந்த கோயிலெல்லாம் சர்ச் இருக்குது, மசூதி இருக்குது, இதுக்கு பதிலாக கோயிலை கொண்டு வர்றது, இந்த அஜெண்டாவில் செயல்படக்கூடிய விஹெச்பி. பஜ்ரங் தள் அமைப்பு, பஜ்ரங் தள் அமைப்பு கலாச்சார ரீதியாக நாங்கள் வேலை செய்கிறோம், இவன் லவ் ஜிகாத் பண்ணுறான், பசுவதை பண்ணுறான், இவன் வந்து மாட்டுக்கறி வச்சிருக்கான் அப்படின்னு சொல்லிட்டு அது மாதிரி போகக்கூடிய ரிலீஜியஸ் தன்மையோட உள்ள அமைப்பு.
பசுவதை,
அது இல்லாமல் வந்து ஹிந்து ராஷ்டிர சேனா, இது மாதிரி ரிலீஜியஸ் விஷயமாக செயல்படுறதுக்கு மட்டுமே ஒம்பது அமைப்பு வச்சிருக்காங்க. இது நல்லா கவனிங்க, விஹெச்பி கீழே பத்து அமைப்புக்கு மேலே இருக்கு.
ஓகே,
விஹெச்பியை நம்ம ஒரு அமைப்பாக பார்க்குறோம், விஹெச்பி கீழே பத்து யூனிட்டுக்கு மேலே இருக்கு. இந்த பத்து யூனிட்டுக்கு செப்பரேட்டான அக்கௌண்ட் இருக்கும்.
ரைட்,
விஹெச்பிங்கிற பேரெல்லாம் அக்கௌண்ட் வராது.
ம்
லோக்கலில் ஒரு இஷ்யூக்கு நீங்கள் வந்து இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் நான் வந்து ஒரு பசுமாட்டை வந்து இவங்க கொல்றாங்க, இதை பாதுகாக்கிறதுக்கு நான் ஒரு ஒரு சேனா வச்சிருக்கேன் அப்படின்னா அதன் பேரில், அதில் ஒரு தனிநபர் பேரில் ஒரு சின்ன அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணி வச்சு ஃபண்டெல்லாம் கலெக்ட் பண்ணிட்டு இருப்பாங்க. ஸோ அப்போ நம்ம நினச்சிருக்கோம் விஹெச்பி, பஜ்ரங் தள், நீங்கள் வந்து ஹிந்து சேனா, இது எல்லாத்துக்கும் பின்னாடி நிறையா இருக்குது. ரீஜனல் வைஸாகவும் சில அமைப்புகளை அவங்க உருவாக்கி வச்சிருக்காங்க. இந்து முன்னணி, இந்து மக்கள் கட்சி. இப்போ கேரளாவில் பார்த்தீங்கன்னா ஒரு அமைப்பு இருக்கும், ஹிந்து ஐக்கிய வேதிக்கு அப்படின்னு ஒரு அமைப்பு வந்து இருக்கும், கேரளாவில் வந்து செயல்பட்டுக்கிட்டு இருக்கும். இது மாதிரி ரீஜனலாக நிறைய அமைப்புகள் செயல்பட்டுக்கிட்டு இருக்காங்க. அடுத்தது பார்த்தீங்க அப்படின்னா எஜுகேஷனில் செயல்படுறதுக்கு ஒரு பெரிய டீம் வச்சிருக்காங்க.
ஓகே,
ஏகல் வித்யாலயா, சரஸ்வதி சசிஷ்ணு மந்திர், வித்யா பாரதி, ஆ அதே மாதிரி வந்து விஜந்தா பாரதி, இது மாதிரி அமைப்புகள்.
ஏபிவிபி,
இப்போ ஏபிவிபி அப்படிங்கிறது முழுக்க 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 கல்லூரிக்கு உள்ள புகுந்து வேலை செய்யக்கூடிய ஒரு முக்கியமான அமைப்பு. அது ஏபிவிபி மாணவர் சங்கம் மாதிரி இயங்கிட்டு இருக்கக்கூடிய அமைப்பு.
மாணவர் சங்கம் மாதிரி எங்கிட்டு இருக்கும்.
அதுல நிறைய யூனிட்ஸ் இருக்கு உள்ள மாணவர் சங்கங்களுக்குள்ளேயே பார்த்தீங்கன்னா அதுல கலாச்சார பண்பாட்டு ரீதியாக பார்க்கறதுக்கு தனியாக இருக்கும். அதுல வந்து முன்னாள் மாணவர் சங்கமும் நம்ம பயங்கரமாக வச்சிருப்பாங்க. இதே மாதிரி தான் பார்த்தீங்கன்னா ட்ரைபல்ஸ்ட்டை வேலை பார்க்கறதுக்கு வனவாசி கல்யாண ஆசிரமம், ஃப்ரெண்ட்ஸ் ஆஃப் ட்ரைபல் அப்படின்னு பல அமைப்புகள் இருக்கு. இதே மாதிரி நீங்கள் நியூஸ் பத்திரிக்கை அப்படின்னா அவங்கள்ட்ட வந்து ஆர்கனைசர் இருக்கு, பஞ்சாங் இருக்கு, ஹிந்துஸ்தான் சம்சார் இருக்கு. இதெல்லாமே மேலோட்டமானது, இன்னும் நிறைய உள்ள இருக்கு.
ஓகே
இதே மாதிரி பார்த்தீங்கன்னா திங்க் டேங்காக அவங்க நிறைய வச்சிருக்காங்க. இப்போ நீங்கள் வந்து இந்தியாவினுடைய பாலிசிஸை சேஞ்ச் பண்ணக்கூடிய இடம் இருக்கு இல்லையா, கல்விக் கொள்கை என்ன, கலாச்சார பண்பாட்டு கொள்கை என்ன. இப்போ தமிழ்நாட்டில் வந்து திராவிட அரசியல், திராவிடங்கிற சித்தாந்தத்தை டைலூட் பண்ணணும்னா அதை எந்த திங்க் திங்க் டேங்க் மூலியமாக, எந்த அஜெண்டாவின் மூலியமாக மூவ் பண்ணுறதுக்குன்னு ஒரு திங்க் டேங்க் செயல்படுது. அதெல்லாம் பார்த்தீங்கன்னா இண்டி Indian Policy Foundation, Vivekananda International Forum, Shyam Prasad Mukherjee Research Foundation அப்படின்னு சொல்லிட்டு இது மாதிரி எட்டு அமைப்புகள் வச்சிருக்காங்க.
ஓகே, ம்
ரீஜனல் பேஸ்டா திங்க் டேங்க்ஸா நீங்க வந்து கவுண்டர் பண்றதுக்காகவே வச்சிருக்காங்க. அதுல நூற்றுக்கணக்கான பேர் வேலை செய்யறாங்க. அதுக்கு கீழே நிறைய ஈவெண்ட்ஸ் ப்ரோக்ராம் பண்ணப்பட்டிருக்கு. இது இல்லாம சென்ட்ரல் ஹிந்து மிலிட்ரி எஜுகேஷன் சொசைட்டின்னு ஒன்று வச்சிருக்காங்க. இதை வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபதுலேயே வந்து மூஞ்சே அப்படின்னு ஒரு rss தலைவர், ஆர்எஸ்எஸ்க்கெல்லாம் முன்னோடி அவர், அவர் ஒரு போன்சாலா இராணுவ பள்ளியை உருவாக்குனார். இந்த இராணுவ பள்ளிக்கு கீழே பதினோரு அமைப்புகள் இருக்கு. அதாவது இராணுவ பள்ளி, துப்பாக்கி பயிற்சி, இதெல்லாம் எடுத்துக்கிறதுக்கு, இதெல்லாம் கவர்மெண்ட் அலௌடு, இதெல்லாம் அஃப்ளிக்டட்.
இதே மாதிரி ப்ரொஃபஷனல்ஸ், நம்ம ஏற்கனவே ஒரு ஒரு வீடியோ டிஸ்கஸ் பண்ணியிருக்கோம், எப்படி வந்து உச்சநீதிமன்றத்தின் நீதிபதிகள்லாம் வந்து ஆர்எஸ்எஸ்னுடைய நீதி அமைப்பு அந்த ஃபோரத்தில் எப்படி வேலை பார்க்குறாங்க அப்படின்னு. அது மாதிரி நிறைய ஃபோரம் இருக்கு. பாரதிய கிசான் இருக்கு, அதாவது விவசாயிகளுக்கான சங்கமே வச்சிருக்காங்க. இங்கே லாயர்ஸ்க்கான சங்கம், கோஆபரேட்டிவ் யூனிட்டுக்கான சங்கம், இப்படி நிறைய வச்சிருக்காங்க. அதுலேயே கிட்டத்தட்ட பதினோரு முக்கியமான அமைப்புகள் இருக்கு. அந்த அமைப்புக்குள்ள சப்பா நிறைய அமைப்புகள் இருக்கு.
இதுக்கெல்லாம் மூலதனம் பணம் தான்.
ஆமா, எல்லாமே மூலதனம் பணம் முழு. ஏன் இந்த நான் ஏன் அதெல்லாம் சொல்லிட்டே வரேன்னா, இது எல்லாருமே ஒரு அம்பர்லா. இந்த அம்பர்லா தான் பணத்தை வந்து உருவாக்கக்கூடியது, பணத்தை வசூலிக்கக்கூடியது. இதுல உமன்ஸுக்குன்னு தனியான விங் இருக்கு. சோசியல் சர்வீஸுக்கு பத்து விங் வச்சிருக்காங்க. சேவா பாரதி, லோக் பாரதி அப்படிங்கக்கூடிய அமைப்பு, சேவா இன்டர்நேஷனல் இன்டர்நேஷனல் வச்சிருக்காங்க. இந்த அமைப்புகள் தான் பணத்தை கையாளக்கூடிய அமைப்புகள். சர்வதேசத்திலிருந்து வரக்கூடிய பணத்துக்களை, பணம் மட்டும் கிடையாது, இந்தியாவில் வசூல் பண்ணக்கூடிய பணம். சேவா இன்டர்நேஷனல் அமெரிக்கா, ஐரோப்பா, யூகேல இருக்கு. இந்தியாவுக்குள்ள சேவா இன்டர் சேவா பாரதி இருக்கு. இப்போ நீங்கள் நானே சில இடத்துல பார்த்துருக்கேன், ஒரு ஒரு லேடி வந்து கையில் சேவா பாரதி போஸ்ட் ஒட்டி கையில் ஒரு உண்டியல் வச்சு பணம் வசூல் பண்ணிட்டு போயிட்டு இருப்பாங்க சாதாரணமாக. இது வந்து எதுக்கு அப்படின்னா, நாங்கள் மக்கள்கிட்ட இருந்து வசூல் பண்ணுறோங்கிற ப்ரொஜெக்ஷன் அவங்க உருவாக்கிட்டே இருப்பாங்க. ஆனால் மக்கள்கிட்ட இருந்து வசூல் பண்ணியெல்லாம் அவங்க ஆயிரம் கோடி ரெண்டாயிரம் கோடி அவங்கள சேர்த்தலை. கார்பரேட் கம்பெனிக்காரன் கொடுப்பான், மார்வாடி வணிகர்கள் கொடுப்பாங்க, மதவாதிகள் கொடுப்பாங்க, இவங்க எக்கச்சக்கமாக காசு கொடுப்பாங்க. பட் ஆனால் எப்பவுமே கிரவுண்டில் தான் ஒரு உண்டியல் குலுக்கிறதாக மனநிலையை காமிச்சிக்கிட்டே இருப்பாங்க. அந்த உண்டியல் குலுக்கி பணம் வசூல் பண்ணக்கூடிய அந்த லேடிக்கு நம்ம எதுக்கு வசூல் பண்ணுறோம், யாருக்கு வசூல் பண்ணுறோம் கூட தெரியாது. அவங்களை கூப்பிட்டு ஒரு ஒரு வாரம் காசு கொடுத்து நீங்கள் வந்து வசூல் பண்ணிட்டு வாங்கன்னு சொல்லி கொடுப்பாங்க. அவங்க ஏதோ வசூல் பண்ணிட்டு இருப்பாங்க. ஸோ இதுதான் நடக்கும். இது மாதிரி மாதிரி பார்த்தீங்கன்னா ஓவர்சீஸில் ஒர்க் பண்ணுற அமைப்பு. இப்போ நான் இங்கே தான் பாயிண்ட்டுக்கு வர்றேன். இப்போ எவ்வளோ நேரம் சொல்லிட்டே வந்தோம் பார்த்தீங்களா. இதில் ஓவர்சீஸுக்கு வேலை செய்கிறதுல Hindu Seva Sangh, Hindu Students Council, Hindu Students Forum, Seva International, Indian Development Relief Fund. இந்த இந்தியன் டெவலப்மெண்ட் ரிலீஃப் ஃபண்டு தான் சர்வதேச லெவலில் ஆர்எஸ்எஸ்னுடைய இந்த பேக்ரவுண்டு அமைப்புகள் இருக்காங்க பார்த்தீங்களா. இவங்க வசூல் பண்ணுற காசு எல்லாமே இந்த அக்கௌண்ட்டுக்கு தான் வரும். நீங்கள் இப்போ இதனோட பேர் பாருங்க, இந்தியன் டெவலப்மெண்ட் ரிலீஃப் ஃபண்ட் அப்படின்னு இருக்கும். நாங்கள் வந்து அங்கே வந்து லேண்ட்ஸ்லைடிங் உத்தரப்பிரதேசத்தில் வந்து நிலச்சரிவு வந்துருச்சு, உதவி பண்ணுறோம் மக்களுக்கு, ஏழை எளிய மக்களுக்கு உதவி பண்ணுறோம். நாங்கள் வந்து க ஆண்களால் கைவிடப்பட்ட பெண்களுக்கு உதவி பண்ணுறோம், ஒரு என்ஜிஓ மாதிரி.
ஒரு என்ஜிஓ மாதிரி.
சர்வதேசத்தில் அமெரிக்காவில் இயங்கிட்டு இருக்கக்கூடிய மிக முக்கியமான அமைப்பு இது. குறித்த தொண்ணூற்றி ஆறு பக்கத்துக்கு ஆய்வு பண்ணுறாங்க. அந்த ஆய்வு ஒரு ரெண்டு ஆண்டுகளுக்கு முன்னாடி வெளியே வந்துச்சு. இந்த அமைப்பு, இந்த இன்டர்நேஷனல் டெவலப்மெண்ட் ரிலீஃப் ஃபண்ட் எப்படியெல்லாம் சர்வதேசங்களில் பணத்தை வசூல் பண்ணி இந்தியாவுக்கு கொண்டு வந்து கொடுக்குது, அதே மாதிரி வெளிநாடுகள் இருக்கக்கூடிய rss அமைப்பு கொடுக்குறாங்க. இந்த பணத்தை வச்சு அவங்க என்ன வேலை செய்யறாங்க அதான். அப்ப நான் சொன்னது என்னன்னா, இப்போ ஒரு எழுபதுக்கு மேல ஒரு அமைப்பு இருக்கு. இந்த எழுபது அமைப்பு மொத்தமா சேர்த்து தான் சங் பரிவார் அப்படின்னு சொல்லுவாங்க, சங்கு குடும்பம்னு சொல்லுவாங்க. இதுக்கு எல்லாத்துக்கும் தலைமை பொறுப்பு இருக்கிறது rss. இந்த ஆர்எஸ்எஸ்க்கு தனியா அவங்க அக்கௌண்ட் மெயின்டைன் பண்றதோ, அவங்க ரெஜிஸ்டர் பண்ண வேண்டியதோ, அவங்க அந்த அந்த பேட்டர்னுக்குள்ள எல்லாம் வரல.
அவங்களுடைய ஃபண்டு, இது எல்லாத்தையும் ஹேண்டில் பண்றது இந்த குழுக்கள் தான். இந்த ஃபண்டு இங்கே என்னவா பயன்படுத்தப்படுது அப்படிங்கிறது தான் ஆச்சரியத்துக்கு ஆச்சரியமான விஷயம். குறிப்பாக சொல்ல போனால் இப்போ வனவாசி கல்யாண ஆசிரமான ஒரு அமைப்பு இருக்குது. முழுக்க முழுக்க ட்ரைபல்ஸில் வேலை பார்க்கக்கூடிய அமைப்பு. இந்த அமைப்பு எக்கச்சக்கமான பணத்தை அமெரிக்காவிலிருந்து வாங்கியிருக்கு. குறிப்பாக இந்த International Development Relief Fund, Indian Development Relief Fund வாங்கியிருக்காங்க. இந்த அமைப்பை உருவாக்கி கட்டி காப்பாற்றி எஸ்டாப்ளிஷ் பண்ணது ஆசிமானந்தா. ஆசிமானந்தா சிறையில் இருந்தார். அவர் வந்து ஒரு ஒப்புதல் வாக்குமூலம் கொடுத்தார். அந்த குஜராத் கலவரம் சரி, சில குண்டு வெடிப்புகள்ல தான் தான் செஞ்சு வேலை செஞ்சதா சொன்னார். அவர் தான் ட்ரைபல் மக்கள்கிட்ட வேலை பார்த்தவர். ரெண்டாயிரத்தி ரெண்டு குஜராத் கலவரத்தின் போது சில பகுதிகளில் இந்த வனவாசி கல்யாண ஆசிரமத்தை சார்ந்தவங்க தான் மிகப்பெரிய கொலைகளை பண்ணுவாங்க. ட்ரைபிள்கிட்ட வேலை பார்த்த ஒரு rss அமைப்பு அவங்கள மூளைச்சலவை செய்து அவங்கள வந்து இந்துத்துவாவை மாற்றி கொலைக்கருவியாக அவங்கள பயன்படுத்தினாங்க. இந்த வனவாசி கல்யாண ஆசிரமத்துக்கு அமெரிக்காவில் இருக்கக்கூடிய இந்தியன் டெவலப்மெண்ட் ரிலீஃப் ஃபண்ட்லேருந்து பணங்கள் வந்திருக்கு. அதுக்கான ஆதாரத்தை அந்த தொண்ணூத்தாறு பக்க அறிக்கை வந்து வெளியே காமிச்சது. அந்த தொண்ணூத்தாறு பக்க அறிக்கை அப்படிங்கிறது ரொம்ப க்ளீனாக இருக்கும். அதாவது என்னென்ன அமைப்புகள்லாம் அமெரிக்காவில் வேலை செய்யுது, அமெரிக்காவில் இவங்க எப்படியெல்லாம் ஃபண்டை கலெக்ட் பண்ணுறாங்க, அமெரிக்காவில் இருக்கக்கூடிய எந்தெந்த பல்கலைக்கழகத்துக்கு பணம் கொடுக்குறாங்க, எந்தெந்த சோசியல் அமைப்புக்கு பணம் கொடுக்குறாங்க, எந்தெந்த கலாச்சார பண்பாட்டு அமைப்புக்கு பணம் கொடுக்குறாங்க, என்ன ஸ்ட்ரக்சர் உருவாக்கியிருக்காங்க. இதை விட மோசமான விஷயம், இந்தியாவில் எந்தெந்த மாநிலத்தில் இருக்கக்கூடிய எந்தெந்த அமைப்புகளுக்கெல்லாம் பணம் கொடுத்தாங்க. தமிழ்நாட்டிலையும் முப்பது இருபத்தாறு அமைப்புக்கு பணம் கொடுத்துருக்காங்க. இந்த இந்த பணங்கள் வந்து இந்த ஐடிஆர்எஃப் மூலியமா இங்கே வந்திருக்கு. அதில் டாப் மோஸ்ட்டாக அஞ்சு நிறுவனங்கள் வாங்கியிருக்காங்க. வாங்கி ஐஐடி மெட்ராஸில் சில கருத்தரங்குகள் நடத்தியிருக்காங்க, சில வேலைகளை பார்த்துருக்காங்க. அது ஒரு படிப்படியாக நம்ம பார்ப்போம். ஸோ அப்போ இந்த ஐடிஆர்எஃப் அமைப்பு, அது கீழே இருக்க என்ஜிஓஸ், இவங்க எல்லாருமே வேலை வைப்பாங்க. இதுக்கு பெஸ்ட் எக்ஸாம்பிள்னா கொரோனா காலகட்டத்தில் திடீர்னு Caravan பத்திரிகையிலேருந்து வந்த நியூஸ் இது. கொரோனா காலகட்டத்தில் எழுநூத்தி முப்பத்தி ஆறு என்ஜிஓக்கு அரசாங்கத்தினுடைய நிதி கொடுக்கப்பட்டுச்சு.
ம். ஓகே.
அது எதுக்கு அப்படின்னா மக்கள்கிட்ட போய் கொரோனா குறித்து பிரச்சனை வந்தப்போ அவங்களுக்கு வேலை செய்யறதுக்காக, அசஸ் பண்றதுக்காக அரசு நிறைய சோசியல் குரூப்ஸ் வந்து அகாமடேட் பண்ணி சில வேலைகளை செஞ்சாங்க.
ம்.
அதுல எழுநூத்தி முப்பத்தி ஆறு என்ஜிஓ rss உடைய என்ஜிஓக்கு பணம் போயிருக்கு.
ம்.
நமக்கு என்ன இதுல கேள்வி வருது அப்படின்னா, ஏற்கனவே நம்ம பார்த்தோம் rss ல நான் சொன்னபடி பார்த்தா ஒரு எழுபது எழுபத்தாறு அமைப்புகள் வந்து பெரிய அமைப்புகளாகவே இருக்கு. அது கீழே குட்டி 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 அமைப்புகளாகவே ஒரு நூறு நூற்றம்பது அமைப்புகள் இருக்கும். இது இல்லாம என்ஜிஓவே எழுநூறு என்ஜிஓ இருக்கு அப்படின்னா இதனுடைய கட்டுமானம் அப்படிங்கிறது எப்படி இருக்கு, இது எவ்வளோ பெருசா கட்டு கட்டுமான வேலை பார்க்குது.
ரைட்.
இதுல ஒரு பயங்கரமான வேலை அவங்க என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, ஒரு ஊருக்கு ஒரு ப்ராஜெக்டுக்கு ஒரு அமைப்பை உருவாக்குவாங்க.
ம். ம்.
இப்போ நீங்கள் வந்து மண்டக்காடு கலவரம் முடிஞ்சு நீங்கள் கன்னியாகுமரியில் வந்து விவேகானந்தர் மண்டபம் கட்டணும் அப்படின்னா அதுக்கு பின்னாடி விஹெச்பி இருந்தாங்க, சின்மயானந்தா குரூப்ஸ் இருந்துச்சு, எல்லாமே இருந்தாங்க.
ம்.
பட் ஆனால் அதை அந்த ப்ராஜெக்டை செய்யறதுக்கு மட்டுமே ஒரு பேரில் சில அமைப்புகள் செயல்படும்.
ரைட்.
ஸ்ரீராம் சேனா அப்படின்னு ஒரு குரு செயல்படும், ஹனுமந்த் சேனா அப்படின்னு ஒரு ஒரு ப்ராஜெக்டுக்கு செயல்படும். இது மாதிரி எக்கச்சக்கமான அமைப்புகள் இவங்க பணத்தை வசூல் பண்றது, இவங்களுக்குன்னு சில பிரைவேட் அக்கௌண்ட்டை உருவாக்குறது. இப்போ நான் வந்து நான் ஒரு பே பேரில் ஒரு அமைப்பு வச்சேன். இப்போ நான் நான் வந்து தமிழ் சேனா அப்படின்னு ஒரு அமைப்பு வச்சிருந்தேன். தமிழ் சேனான்னு ஒரு அமைப்பு இருந்துச்சு, தமிழர் சேனைன்னு ஒரு அமைப்பு, அதாவது தனித்தமிழர் சேனைன்னு ஒரு அமைப்பு இருந்துச்சு.
ம். ம். ம்.
அவங்க அந்த rss கூட ஒரு சின்ன குழுவாக செயல்பட்ட ஒரு குழு தான் அவங்க.
அவங்களுடைய அவங்களுடைய வழி வந்தவங்க தான் நாம் தமிழர் குரூப். அது ஒரு தனி கதை. இப்போ நான் வச்சிருக்கேன்னு வச்சுங்களேன். இப்போ நான் என்ன பண்ணுவேன் அப்படின்னா, நான் ஏதோ ஒரு குண்டு வெடிப்பு ஒரு கொலையில செய்வேன் அப்படின்னா, நான் R S S is not responsible for that. இந்த யூனிட் மட்டும் முடக்கப்படலாம், இந்த யூனிட் மேலே வழக்கு பதியப்படலாம், இந்த யூனிட் மட்டும் நெருக்கடிக்கு உள்ளாக்கப்படலாம். ஸோ அப்போ இந்த ப்ராஜெக்டின் அடிப்படையில் தான் இவங்க தொடர்ச்சியாக வேலை பார்க்குறாங்க.
இப்போ திருப்பரங்குன்றத்தில் ஹிந்து முன்னணி ஒர்க் பண்ணுற மாதிரி
ஆ பர்டிகுலர் நீங்கள் நம்ம திருப்பரங்குன்றத்தில் இந்து முன்னணி நினைச்சிருப்போம். இப்போ நீங்கள் நல்லா போய் உள்ள ஊடுருவி பார்த்தீங்கன்னா திருப்பரங்குன்ற ப்ராஜெக்ட்டுக்கு மட்டுமே தனி அமைப்பு உருவாக்கியிருப்பாங்க. அந்த ஊரில் இருக்கக்கூடிய ஒரு இருபது முப்பது பேர்த்த உருவாக்கி திருப்பரங்குன்ற சேனா, முருகன் சேனா அப்படின்னு ஏதோ ஒரு பேரில் ஒன்று உருவாக்கி அது செயல்பட்டுக்கிட்டே இருக்கும்.
ரைட்.
அந்த குழு ஏதாவது வன்முறையிலோ ஏதாவது ஒரு விஷயத்தில் ஈடுபட்டுச்சு அப்படின்னா அந்த குழு தான் பாதிக்கப்படும், மைய rss க்கு பாதிப்பு இருக்காது. இதனால தான் பார்த்தீங்கன்னா இந்தியாவில் மூணு முறை தடை செய்யப்பட்ட rss அமைப்பு தப்பிச்சு வெளியே வந்திருக்கு.
ரைட்.
காந்தி கொன்னப்ப பேன் பண்ணாங்க, ரெண்டாவது எமர்ஜென்சி அப்போ, மூணாவது பாபர் மசூதி இடிப்பப்ப. நான் என்ன கேட்குறேன், இந்தியாவில் மூணு முறை தடை செய்யப்பட்ட ஒரு அமைப்பு, இந்தியாவில் லட்சக்கணக்கான கோடிக்கணக்கான தொண்டர்களை கொண்ட அமைப்பு, பல்லாயிரம் கோடி சொத்து வச்சிருக்கக்கூடிய அமைப்பு, டெல்லியிலேயே நூற்றம்பது கோடிக்கு பில்டிங் கட்டக்கூடிய ஒரு அமைப்பு ஏன் இது வரைக்கும் ரெஜிஸ்டர் பண்ணப்படலை, ஏன் இது வரைக்கும் இன்கம் டேக்ஸ் கட்டலை அப்படிங்கிறது ஒரு பெரிய கேள்வியா இருக்குல்ல.
ஓகே.
அப்போ இந்த ஷேடோ தன்மை இருக்கு பார்த்தீங்களா, இந்த ஷேடோ தன்மை தான் இவங்களுடைய பலமே. இப்படி பணத்தை வசூல் பண்றது, அதை வந்து இங்க இருக்கக்கூடிய பல நாசகர வேலைகளுக்கு செயல்படுறது, இந்துத்துவ பிரச்சாரங்களை செய்யறதுக்கு பயன்படுத்துறது. இதில் பெஸ்ட் இதில் சில விஷயங்கள் மட்டும் சொல்றேன். இந்த இந்தியன் டெவலப்மெண்ட் ரிலீஃப் ஃபண்டு சர்வதேச லெவலில் பார்த்தீங்க அப்படின்னா Seva International, Seva Bharati, Vidya Bharati, Vanavasi Kalyanashrama, Ekal Vidyalaya Foundation, Vikas Bharati, Hindu Charity Trust, இந்த அமைப்புகள் அமெரிக்காவிலையும் செயல்படுது.
ஓகே.
இந்த அமெரிக்காவில் செயல்படக்கூடிய இந்த சிறு சிறு அமைப்புகள் வசூல் பண்ணக்கூடிய பணத்தை எல்லாத்தையும் ஆர்கனைஸ் பண்ண வேண்டிய வேலை இந்த இந்தியன் டெவலப்மெண்ட் ரிலீஃப் ஃபண்டு கொடுத்துருக்காங்க. இந்த இந்தியன் டெவலப்மெண்ட் ரிலீஃப் ஃபண்ட் என்ன பண்ணும் அப்படின்னா, இந்தியா ஒவ்வொரு நிறுவனங்களுக்காக தமிழ்நாட்டில் அங்கங்கே இருக்க எல்லா நிறுவனங்களும் அனுப்புவாங்க. இப்போ தமிழ்நாட்டில் பார்த்துக்கிட்டீங்க அப்படின்னா அவங்க வந்து ஒரு அஞ்சு முக்கியமான நிறுவனத்துக்கு பணம் அனுப்பிச்சாங்க. அதில் அந்த டேட்டாஸ் எல்லாமே இருக்குது, அந்த தொண்ணூத்தாறு பக்கம் அறிக்கையில இருக்குது. ஒன்று வந்து Swami Vivekananda rural development society சென்னையில் இருக்குது. அடுத்தது பார்த்தீங்கன்னா யோகாதா சஸ் சத்வங் சொசைட்டின்னு ஒன்று, இன்னொன்று யூடிஏவி ஸ்கூல் ட்ரஸ்ட் ஆரோவில் எங்கே பாண்டிச்சேரி, சரஸ்வதி ட்ரஸ்ட் சென்னை, இது இல்லாமல் விவேகா விவேகானந்த கேந்திரா. இது மாதிரி முப்பது அமைப்பு தமிழ்நாட்டில் இவங்கள்ட்ட பணம் வாங்கியிருக்காங்க. இப்போ இந்த அமைப்புகள் தமிழ்நாட்டில் என்ன பண்ண போகிறாங்க இந்த பணத்தை வாங்கி? இப்போ இந்த தமிழ்நாட்டில் பார்த்தீங்கன்னா ஒரு ரெண்டு மூணு ஆண்டுகளுக்கு முன்னாடி நினைக்கிறேன், இன்ஃபினிட் ஃபவுண்டேஷன் ஒரு ஃபவுண்டேஷன், இதுவும் அமெரிக்காவில் செயல்படக்கூடிய ஒரு rss குழு, திங்க் டேங்க். இது என்ன பண்ணுதுன்னா சென்னையில் இருக்கக்கூடிய ஒரு மெட்ராஸ் ஐஐடியோட ஒரு டைஅப் போட்டு ஆரியம் திராவிடம் கான்செப்டே ஒன்றும் கிடையாது, திராவிடியன்கிறது ஒன்றுமே இல்லை அப்படின்னு ஒரு செமினார் நடத்துறாங்க.
ரைட்டு.
ஒரு கருத்து உருவாக்க அடியாட்கள் இவங்க எல்லாருமே. நீங்க வந்து அடியாள் அப்படின்னா ஒருத்தனை போய் அடிக்கிறது மட்டும் கிடையாது, அடியாள் கிடையாது, ஒரு கருத்தை விதைக்கிறது, ஒரு கருத்தை உருவாக்குறது. இப்போ இன்னைக்கு தமிழ் தேசியம் பேசுங்கிற பேர்ல சீமான் மாதிரியான குழுக்கள் வந்து ஒரு வலதுசாரி வந்தேரி வடுக வந்தேரி பாலிடிக்ஸ் பேசுறாங்க இல்லையா, இதுவே ஒரு கருத்து உருவாக்க அடியாட்களுடைய வேலை தான். குணான்னு சொல்லி பெங்களூர் குணான்னு ஒருத்தர்லாம் இருந்தார், அவர் மாதிரி ஆட்கள் தொடர்ச்சியாக எழுதுனுடைய விளைவு இது. ஒரு கருத்தை உருவாக்குதல், அது ஒரு பிரைமரியான விஷயம். எதுலன்னா இந்துத்துவால.
அதுதான் நமக்கு ஒரு மிகப்பெரிய கேள்வியா வந்து அமைஞ்சிருக்கு. இந்த அமைப்புக்கு ரெஜிஸ்டரே பண்ணப்படலை. இன்னும் வெளிப்படையா சொல்ல போனா rss இது வரைக்கும் ஏன் ரெஜிஸ்டர் பண்ணப்படலைன்னு யாருமே கேட்க மாட்டேங்கிறாங்க. ஏன் இன்கம் டேக்ஸ் கட்ட மாட்டேங்கிறேன்னு கேட்க மாட்டேங்கிறாங்க. இவ்வளோ அஃப்ளிக்டட் அமைப்பு வச்சிருக்கீங்க, இத்தனாயிரம் கோடி உங்களுக்கு அமெரிக்கால இருந்து வந்திருக்கு, நீங்க ஏன் இது வரைக்கும் வந்து அரசாங்கத்தினோட ஸ்க்ரூட்டனைஸ்க்கு வரமாட்டேங்கிறீங்கன்னு கேள்வியும் வரமாட்டேங்குது. இப்போ நீங்க கொரோனா காலகட்டத்தில் மட்டும் இந்த நாலு அஞ்சு ஆண்டுகள் மட்டும் கிட்டத்தட்ட ஆயிரத்தி இருநூறு கோடிக்கு மேல பணம் அமெரிக்காவிலிருந்து rss நிறுவனங்களுக்கு வந்திருக்கு. இதை யார் சொல்றது அப்படின்னா இந்த தொண்ணூத்தாறு பக்க அறிக்கை சொல்லுது. அது மட்டும் இல்லாம அல் ஜசீரா பத்திரிகையே வெளியிட்டிருக்கான். அதே மாதிரி இந்தியாவினுடைய முக்கியமான பத்திரிகை நேஷனல் ஹெரால்டும் அந்த தகவலை வெளியே சொல்லியிருக்கான். ஆயிரத்தி அறுநூறு கோடி வந்திருக்கு அமெரிக்கால இருந்து குறிப்பிட்ட ஒரு நாலு ஆண்டுகளுக்குள்ள. எப்படி வந்துச்சு? ஒரு ரெண்டாயிரத்தி பதினேழு பதினெட்டுல இருந்து இருபத்தி ரெண்டு வரைக்கும் இந்த காலகட்டத்தில் மட்டும் கொரோனாவுக்கு முன் பின் ஒரு ஆயிரத்தி ஐநூறு கோடி எந்த நிறுவனம் எதுக்காக கொண்டு வந்து rss இவ்வளவு பணத்தை கொடுத்தான்? அந்த கேள்வி வருதா இல்லையா? அதுக்கு அக்கௌண்டபிளா இல்லையா அந்த நிறுவனம்? நீங்க இவ்வளோ வசூல் பண்றீங்க, அங்கிருந்து வேற வேற பேர்ல வேற வேற அக்கௌண்ட்ல வசூல் பண்றீங்க. வசூல் பண்ணி நீங்க என்ன பண்றீங்க? வன்முறைக்கு பயன்படுத்துறீங்க. நீங்க பாபர் மசூத் இடிப்புக்கு இந்த பணங்கள் பயன்படுத்தப்பட்டிருக்கும். பாபர் மசூத் இடிப்புக்கு பிறகு உருவாக்கப்பட்ட லீகல் டீமுக்கு இந்த பணங்கள் கொடுக்கப்பட்டிருக்கும். நீங்க வந்து இன்னைக்கு வந்து இன்னைக்கு வந்து ரோமியோ ஸ்குவாட் வச்சிருக்கீங்க. அது மட்டும் இல்லாம நான் வந்து பசு பாதுகாப்பு வச்சிருக்கேன், அதை வச்சிருக்கேன், இதை வச்சிருக்கேன், பெரிய வன்முறையை தொடர்ச்சியா கிரியேட் பண்ணிட்டே இருக்காங்க இல்லையா? இந்த மதவாத கருத்துக்களை கிரவுண்ட்ல பரப்புறதுக்கு, அகாடமிக்ஸ்ல பரப்புறதுக்கு, சமூகத்துல பரப்புறதுக்கு எல்லாத்துக்கும் இந்த பணம் பயன்படுத்தப்பட்டு இருக்கு. அவங்க வந்து எத்தனையோ சாகா நடத்துறாங்க, மாணவர் அமைப்பு நடத்துறாங்க, கூட்டம் நடத்துறாங்க, பயிற்சி கொடுக்குறாங்க, எல்லாத்துக்கும் இந்த வேலை நடக்குது. அப்போ இன்னொரு முக்கியமான கேள்வி என்ன அப்படின்னா, இப்போ அவங்க கட்டுப்பாட்டில் இருக்கக்கூடிய மிலிட்ரி ஸ்கூல்ஸ், பொன்சாலா மிலிட்ரி ஸ்கூல்லாம் அவங்களோட கட்டுப்பாட்டில் தான் இருக்கு. முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா, rss க்கு நேரடியாக இந்து மகாசபைக்கும் rss க்கும் உரிய பல பள்ளிக்கூடங்கள் இந்தியாவினுடைய டிஃபென்ஸ் மினிஸ்ட்ரி இருக்கு பார்த்தீங்களா, அதனோட சைனிக் சொசைட்டியோட ஒரு ஒப்பந்தங்கள் போட்டு பல ஸ்கூல்ஸ், சைனிக் ஸ்கூல்ஸ் வந்து இன்னைக்கு வந்து சென்ட்ரல் கவர்மெண்ட் டிஃபென்ஸ் டிபார்ட்மெண்டோட ஃபண்டில் ஆயுத பயிற்சி எடுத்துட்டு இருக்காங்க.
ரைட்டு.
சைனிக் ஸ்கூல்ஸ் அப்படி ஒர்க் பண்ணிருக்கு. சைனிக் ஸ்கூல்ஸ் அப்படிங்கிறது வந்து கவர்மெண்ட் தான் வழக்கமாக நடத்தும். ஏன்னா டிஃபென்ஸ் மினிஸ்ட்ரி கீழே இருக்கக்கூடிய சைனிக் சொசைட்டி, அதுக்கு கீழே இவங்க என்ன பண்றாங்க அப்படின்னா, இந்த சைனிக் ஸ்கூலோட பேட்டர்ன் இருக்கு பார்த்தீங்களா, மிலிட்டரி ஸ்கூலோட பேட்டர்னை இவங்க என்ன பண்றாங்க அப்படின்னா rss க்கு ரிலேட்டடான பல பிரைவேட் ஸ்கூல்ஸ்க்கு வந்து கனெக்ட் பண்ணி விட்டுட்டாங்க. இது ரொம்ப முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா, இந்த விஹெச்பி இப்போ கூட அந்த அம்மாவுக்கு வந்து பத்மஸ்ரீ ஏன்மா விருது கொடுத்தாங்க. அவங்க வந்து பார்த்தீங்க அப்படின்னா நேரடியாகவே வந்து இந்த பாபர் மசூதி இடிப்பு வழக்கெல்லாம் சம்மந்தப்பட்ட ஒரு லேடி, அவங்க பேர் எனக்கு மறந்துருச்சு, அவங்களுக்கு சொந்தமான பள்ளிக்கூடம் ஒரு பள்ளிக்கூடம், அதெல்லாம் சைனீஸ் ஸ்கூலாக மாற்றிருக்காங்க, ராணுவ பள்ளியாக மாற்றிருக்காங்க.
ரைட்டு.
ஸோ அப்போ நான் என்ன கேட்குறேன், அது லேடிஸ், அதாவது பெண்கள் மட்டும் படிக்கக்கூடிய கல்லூரி அது பள்ளிக்கூடம், பெண்கள் மட்டும் படிக்கக்கூடிய அந்த பள்ளிக்கூடத்தை சைனிக் ஸ்கூலாக மாற்றிருக்காங்க இந்தியா டிஃபென்ஸுக்கு கீழே. அப்போ ஒட்டுமொத்தமாக இந்தியாவினுடைய அனைத்து துறைகளுக்குள்ளும் rss எப்படி ஊடுருவி இருக்குன்னா இந்த இந்த ஸ்ட்ரக்சர் மூலியமா தான் உள்ள உள்ள போயிருக்காங்க.
இல்லை, மற்றதுனா கூட பரவாயில்ல. இப்போ சைனீஸ் ஸ்கூல்னா கவர்மெண்ட் பணத்துலேயே ஆயுத பயிற்சி இருக்கிற மாதிரி இருக்குல்ல.
ஆமா ஆமா, நீங்க போய் நான் அது குறித்து வேணா செப்பரேட்டா ஒரு ஒரு வீடியோவே நம்ம பேசுவோம், எப்படியெல்லாம் அந்த ஃபண்டு வந்து கைமாற்றப்பட்டிருக்குன்னு. வழக்கமாக சைனிக் ஸ்கூல்ஸ்ல வந்து எண்பது ஸ்கூல்ஸ் நினைக்கிறேன். இது மொத்தமாக இப்போ பார்த்தீங்கன்னா சைனிக் சொசைட்டி கீழே இருக்கும். இவங்க நான் இப்போ நானே வந்து இப்போ என்னோட ஊர் வந்து திருப்பூர், திருப்பூர் பக்கத்தில் அமராவதின்னு நகர்னு இருக்கும். அங்கே ஒரு சைனிக் ஸ்கூல் இருக்கும். நான் அந்த ஸ்கூலுக்கு என்ட்ரன்ஸ் எழுதி நான் வந்து செலக்ட் ஆகலை. ஆனால் ரொம்ப லிமிட்டடான நாட்கள் தான் செலக்ட் பண்ணுவாங்க. என்ன பண்ணுவாங்க, ஆறாவதுலேயே அங்கே கூட சேர்த்துக்குவாங்க. என்ட்ரன்ஸ் எழுதி போகணும், ஆறாவதுலேயே என்ட்ரன்ஸ் எழுதி உள்ளே போயிடணும். ப்ளஸ் டூ வரைக்கும் அவங்க ராணுவ பள்ளியாக படிக்க வைப்பாங்க, ராணுவ பயிற்சியெல்லாம் கொடுப்பாங்க, எக்ஸசைஸ் கொடுப்பாங்க, எல்லாம் கொடுப்பாங்க. இதில் வரக்கூடிய மாணவர்கள் இருக்காங்க பார்த்தீங்களா, இந்த மாணவர்களை அப்படியே ராணுவத்துக்கு எடுத்துக்குவாங்க சைனிக் பள்ளியை. நீங்கள் இந்தியாவினுடைய டிஃபென்ஸ்லையும் சரி, இந்தியாவினுடைய நேவியாக இருக்கட்டும், இந்தியாவினுடைய ஆஃபீஸர்ஸ் ட்ரைனிங் அகாடமி, இது மாதிரியான பல விஷயங்களில் இந்த சைனீஸ் ஸ்கூல்லேருந்து போகக்கூடிய பசங்க கன்சிடரபிளான பசங்க நிறைய பேர் போவாங்க. அப்போ நான் என்ன கேட்குறேன் அப்படின்னா, நீங்கள் இத்தனை ஸ்கூல் rss க்கு சொந்தமான ஸ்கூலை நீங்கள் சைனிக் ஸ்கூல் சொசைட்டிக்குள்ளே கொண்டு வந்துட்டு அவங்கள அப்படியே நீங்கள் என்ன பண்ண போறீங்க, சைனிக் ஸ்கூலில் வச்சு ட்ரைனிங் கொடுத்து அதுக்கப்புறம் ஆஃபீஸர்ஸ் ட்ரைனிங் அகாடமியாக நீங்கள் ராணுவத்துக்குள்ளே கொண்டு வருவீங்க. ராணுவத்திலேருந்து நீங்கள் என்ன பண்ணுவீங்க, நேரடியாக பெரிய பெரிய பதவி கொடுத்து மேலே உட்கார வைப்பீங்க. இல்லைன்னா ப்ளஸ் டூ முடிச்ச உடனே அந்த பையனை வந்து இவங்க சொல்கிறாங்க இல்லையா, என்ன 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 சிஸ்டம் அது, அக்னி பார்த்தா என்னது அக்னிவீர் திட்டம்.
ம் அக்னிவீர்த்தர்.
அந்த அக்னிவீர் திட்டத்தின் அடிப்படையில் அவனை திருப்பி ராணுவத்துக்குள்ள கொண்டு போயிடுவாங்க. அப்போ ஃபார் எக்ஸாம்பிள் நான் ஒரு rss ஆதரவாளர், நான் ஒரு ஸ்கூல் வச்சிருக்கேன், அதை சைனீஸ் ஸ்கூலாக மாற்றி டிஃபென்ஸ் மினிஸ்ட்ரியோட ஆட் பண்ணிட்டேன் அப்படின்னா நான் ஒரு ப ஆறாவதுலேருந்து பன்னெண்டாவது வரைக்கும் மாணவர்களை பயிற்சி கொடுத்து இந்திய ராணுவத்துக்குள்ள அனுப்புறது. அப்போ ஒட்டுமொத்த இந்திய ராணுவ சிஸ்டம் மட்டும் கிடையாது, சிவில் சிஸ்டம், ராணுவ சிஸ்டம் எல்லாமே காவிமயமாய் இருக்கு. அதுக்கு தான் இந்த நிறுவனங்கள் பயன்பட்டுக்கிட்டு இருக்கு. இந்த பல்லாயிரம் கோடி சொத்துக்கள், பல்லாயிரம் கோடி அமௌண்ட்டு இவங்களுக்கு வந்துகிட்டே இருக்குல்ல, இதெல்லாம் எங்க இருந்து வருது? இந்த ரூட்டு தான். இந்த பணம் எல்லாம் எதுக்கு செலவு பண்ணப்படுது? இந்தியாவை அவங்க ஒட்டுமொத்தமாக முடிச்சுட்டாங்க. ஒட்டுமொத்த இந்தியாவையும் காவியாக மாத்திட்டாங்க. அவங்க எல்லா நிறுவனங்களுக்குள்ளேயும் போயிட்டாங்க. இராணுவத்திலிருந்து நீங்க வந்து ஒரு பிஎம்ஓ ஆஃபீஸ்லேருந்து பிளானிங் கமிஷன்லேருந்து எல்லா இடத்துலையும் உட்காந்துட்டாங்க. அதுக்கு இந்த ஸ்ட்ரக்சர் பயன்படுது. இந்த ஸ்ட்ரக்சர் ஒரு பெரிய லாபியாக செயல்படுது. இது உண்மையிலே இந்தியாவுக்கு ஒரு பெரிய ஆபத்தான ஒரு ஸ்ட்ரக்சர்.
இப்போ நீங்கள் டெல்லியில் வந்துட்டு பாஜக ஆயிரம் கோடியில் கட்டியிருக்காங்கன்னு சொன்னீங்க. இப்போ இவங்களும் டெல்லிக்கு வராங்கன்னும் போது அங்கே ஒரு பவர் சென்டரை உண்டாக்குறாங்களா அப்படின்ற கேள்வி எழுது.
ஆமா
இது எப்படி பார்க்குறீங்க?
ஆமா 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 ஆக்சுவலி டெல்லியை மையமாக வச்சு ஒரு பவர் சென்டர் அவங்க கிரியேட் பண்றாங்க. இது வரைக்கும் நாக்பூர், இப்போ நீங்க rss தலைநகர் எங்கேன்னு கேட்டீங்கன்னா யாருக்குமே தெரியாது. நாக்பூருங்கிறத வந்து பெருசாக சொல்ல மாட்டாங்க. ஆனா பாஜக ஆஃபீஸ் எங்க இருக்குன்னா டெல்லி வாங்க, congress ஆஃபீஸ் எங்க டெல்லி வாங்க. அந்த டெல்லி அப்படிங்கிறது சென்டரா மாறிடுச்சு. இது ஒரு ரீஜனலான நிறுவனம், இது ஒரு ரீஜனலான அமைப்பு அப்படிங்கிறத தாண்டி ஒரு பேன் இந்தியா அமைப்பாக அது மாறிடுச்சு. ஸோ அப்போ அவங்களோட ஹெட் குவார்டரும் பேன் இந்தியா அப்படிங்கிற இடத்துல தான் இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக தான் அங்கே மாறுறாங்க. ஒரு போட்டி தான் அது. பாஜக ஒரு தனி சென்ட்ரிக்காக செயல்பட்டுக்கிட்டு இருக்கு, rss ஒரு தனி சென்ட்ரிக்காக இப்போ செயல்பட்டுக்கிட்டு இருக்காங்க. அவங்களுக்குள்ள சித்தாந்த வேறுபாடுகள் ஒரு ஒரு சின்ன விஷயம் கூட கிடையாது. ஒரு அதிகார போட்டிகள் நடந்துகிட்டு இருக்கு. இப்போ மோடி, அமித்ஷா மாதிரியான ஆட்கள் எலிமினேட் பண்ணப்பட்டுட்டா ரெண்டு ஒன்னா தான் நிற்கும். ஸோ அப்போ ரொம்ப அரு இப்போ ஒரு பாலிசிஸை முடிவு பண்ணக்கூடிய இடம் எதுக்காக மகாராஷ்டிராலையும் டெல்லியிலையும் இருக்கணும்? இப்போ எல்லாத்தையும் ஒரு இடத்துக்கு கொண்டு வந்துட்டாங்க. அப்போ இது ஆல்மோஸ்ட் வந்து அதிகார பகிர்வெல்லாம் இல்லை, அதிகாரம் வந்து இங்கே வந்து சென்ட்ரலைஸ் பண்ணப்படுது. அவங்களுக்குள்ளேயும் அதிகாரம் சென்ட்ரலைஸ் பண்ணப்படுது. rss தாண்டி பாஜக நகர முடியாத அளவுக்கான ஒரு சென்ட்ரலைஸ்ட் அதிகாரத்தை நோக்கி அவங்க டெல்லிக்கு போனதனுடைய நோக்கம் வந்து அதான். இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு நூறு வருஷம் ஆச்சு. இந்த நூறு வருஷத்தினுடைய அவங்க அஜெண்டாவை டெல்லியில் அவங்க எக்ஸிக்யூட் பண்ணுறாங்க.
அந்த திருவிழாவை டெல்லியில் நடத்தி காட்டுவாங்க.
ஆமாம், டெல்லி மட்டும் கிடையாது, இந்தியா முழுக்க நடத்துவாங்க. டெல்லியில் அவங்க இந்த ப்ரொஜெக்ட் பண்ணி இந்த பில்டிங்கை நாங்கள் உருவாக்கியிருக்கோம் அப்படின்னு சொல்லி அந்த பில்டிங்கை வந்து உருவாக்கி இனிமேல் வந்து பாலி அவங்களோட பாலிசி மேக்கிங், அவங்களோட ஸ்ட்ராட்டஜி மேக்கிங், அவங்களுடைய ப்ரோக்ராமு, எலெக்ஷன் டிஸ்கஷனு எல்லாமே அவங்க டெல்லியை மையமாக வச்சு நகர்றாங்க. அவங்க பேன் த இந்தியாவை அப்படிங்கிறத வந்து டோட்டலாக ஸ்ட்ரென்தன் பண்ணிட்டாங்க.
ஓகே, நிறைய விஷயங்களை பகிர்ந்துட்டீங்க, மிக்க நன்றி.